நீ மட்டும் முறைப்படியா செஞ்சிருந்தேன்னா இப்ப உன்னை யாருமே கேள்வி கேட்க முடியாது.
அதனால தான் மேம் என்ன நடு ரோட்டில் கூட என்ன கூட அசிங்க அசிங்க அது ஒரு தப்புனால தான் நான் எவ்வளவோ பொறுமையாக போயிட்டேன்.
அதுக்குத்தான் நான் படிச்சு படிச்சு பெண்கள்கிட்ட சொல்றேன், அந்த தவறை செய்யாதீங்க. இது கணவனுக்கும் மனைவிக்கும் இருக்கிறது பிரச்சனை. நீங்க வந்து காப்பாத்துறதுக்கு கடவுள் கிடையாது. ஐயோ என் மாமா பையன் கஷ்டப்படுறான், அவர் என்ன சொல்வாரு, என் பொண்டாட்டி அடிக்கிறா, என் பொண்டாட்டி கோவப்படுறா, எனக்கு கஷ்டம். அவங்களுக்குள்ள என்னென்ன நடந்திருக்கு, அவங்களுக்குள்ள என்ன உறவுன்னு உனக்கு எப்படிமா தெரியும்? கணவனும் மனைவிக்குள்ள பிரச்சனை நீ என்ன சொல்லி இருக்கணும்? நீங்க உங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னா முறைப்படி ஒண்ணு இல்லைன்னா விவாகரத்து வாங்கிட்டு வாங்க, இல்லையா அவங்கள டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போய் அவங்களுக்கு அவங்களுக்கு என்ன பிரச்சனை பார்த்து கவுன்சிலிங் கொடுத்து நீங்க அவங்களோட நல்லா வாழுங்க. இது ரெண்டு தான் முடிவு. ஐயோ பாவம் கோவிந்தராஜ் வந்து என் மாமா பையன் கஷ்டப்படுறான்,